காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் உடல்நலம் குறித்து நேரில் விசாரித்த முதலமைச்சர். நேற்று உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டது, இப்போது தீவிர சிகிச்சையில் உள்ளார் என செல்வ பெருந்தகை பேட்டி.
ஏற்கனவே மியாட் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்.
ஒரு நூல் கருப்பு கணக்கு பண்ண.
இந்த அடிப்படையில் நேற்றுக்கு உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்பட்டு இப்பொழுது அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகிறார்கள்.
போதும் மச்சான், போதும் போதும் போதும்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நானும் சென்று பார்த்தோம்.
நான் காரில் கிடக்கு.
அந்த தீவிர சிகிச்சை பிரிவில் என்னென்ன மெடிக்கல் சப்போர்ட், மருத்துவ உதவிகள் அளிக்க முடியுமோ அனைத்தையும் மியாட் மருத்துவமனை சிறந்த முறையில் அளித்து வருகிறார்கள்.
நான் செல்ஃபோன் கொஞ்சம் போயிடுங்க சார்.
அவர் மீண்டும் குணமடைந்து வருவார்.
ஓகே சார்.
வருகின்ற ஒன்பதாம் தேதி சட்டமன்றம் கூடவிருக்கிறது. சட்டமன்றத்தில் அவருடைய குரலை கேட்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் எல்லாம் ஆவலோடு இருக்கிறோம். மீண்டும் திரும்பி அவருடைய மக்கள் பணிக்கு திரும்புவார். மருத்துவர்களும் நல்ல முறையில் அவரை கவனித்து வருகிறார்கள்.
ராஜீவ் அண்ணா
இல்லை, ஏற்கனவே அவருக்கு பேஸ் மேக்கர் வச்சிருக்காங்க. இப்போ கொஞ்சம் உடல்நிலை மூச்சு விட திணறல் ஏற்பட்டு அவருக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கிறார்.
அட்மிட் ஆனது எப்பங்க சார்?
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அட்மிட் ஆயிருக்காரு, நல்லா தான் இருந்திருக்காரு.
சார் மைக் கொஞ்சம் மட்டும் தள்ளுங்க.
நேற்றுக்கு வந்து திடீர்னு கொஞ்சம் ஒரு உடல்நிலையில பின்னடைவு, மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தீவிர சிகிச்சை அளிச்சுட்டு வராங்க. நல்ல நல்ல சிகிச்சை அளிச்சுட்டு வராங்க. நல்ல முறையில் அவர் மீண்டு வருவார் நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
ஓகே.
ஃபுல் சப்போர்ட் நல்லா என்னென்ன மருத்துவம் மேக்ஸிமம் சப்போர்ட் கொடுத்தாரு. அவரு.